வணக்கங்க. நம்ம சேனலில் நிறைய Rare plants அப்படின்ற டைட்டிலில் அத்திக்காய், கலாக்காய், பராபா, பால்சா இது மாதிரியான ரொம்ப புதுமையான பிளான்ட்ஸ் பற்றியெல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி சம்மங்கி அப்படின்ற ஒரு ஃப்ளார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மங்கி பூ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது கிழங்கு தான் இதனுடைய விதை அப்படின்றது எனக்கு இப்போது ரீசன்ட் டேஸில் தான் எனக்கு தெரியும். எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த சம்மங்கி பூ மாலை, அதாவது கலர் கலராக அந்த நூல்கள் வச்சு அழகாக மாலை கட்டுவாங்க. அதை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவோம். பட் அந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ எங்கேயுமே கிடைக்காத பூ அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா பெரும்பாலும் அதை வந்து வீடுகளில் யாரும் அப்போது இப்போ நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்க மாட்டாங்க. அப்போ அது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஸோ அதே பூவை இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஆக்சுவலாக இது வந்து கிழங்கு போட்டு அதுலேருந்து இந்த செடி வரும் அப்படின்றதே எனக்கு இப்போது ரீசன்ட் டேஸில் தான் தெரியும். அந்த சம்மங்கி பூ செடி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நர்சரி கார்டனில் கேட்கும் பொழுது அது செடியெல்லாம் கிடைக்காது, அது மாதிரி கிழங்கு இருக்கும், அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நட்டு வச்சோம் அப்படின்னா வளரும் அப்படின்னு சொல்லி கிழங்கு கொடுத்தாங்க. அந்த கிழங்கை பார்க்கும் பொழுது நம்ம கருணக்கிழங்கு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கருணக்கிழங்கு மாதிரியே தான் இருந்தது. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து ஒரு பத்து கிழங்கு மட்டும் நம்ம சும்மா வச்சு பார்க்கலாமே அப்படின்றதுக்காக நட்டு வச்சோம். அழகாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் அதனுடைய மொட்டுக்கள், அதனுடைய மலர்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுதே அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்தது. ஜஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதை தொடுத்து நம்ம சாமிக்கு போடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நிறைய பூக்கள் வந்து நம்ம செடிகளை வாங்கி தோட்டத்தில் அழகாக வளர்த்துட்ருக்குறோம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. துத்துத்துது, துதுதுதுத்துத்துது. மீனம்மா அதிகாலையிலும் மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா, முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.